தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாமக எடப்பாடியால பலன் அடையல, ஜீரோ சீட்டு பத்தொன்பதுல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணியும் edapaddi கிட்ட போகிறது கிளியை வளர்த்து பூனை கிட்ட கொடுக்கிற மாதிரி, வன்னியர்களை அடகு வைக்கிற மாதிரி, வன்னியர்கள் எழுச்சியை தடுக்கிற மாதிரி. seeman தாயா போல்டு, ramadoss இருக்கிறாருங்க பயந்து ஓடாம நின்னாரு, edapaddi பயந்து ஓடிட்டாரான்னு நினைக்கிறான். மீண்டும் இவங்க வந்து edapaddi பழனிசாமி கிட்ட ஏமாந்துடக்கூடாது. உங்களோட நிலைமை என்ன இப்போ? சேலத்தில் ஜெயிக்கணும்னா பாமக வேணும், விழுப்புரத்தில் ஜெயிக்கணும்னா பாமக வேணும், சிதம்பரத்தில் ஜெயிக்கணும்னா பாமக வேணும். எம்எல்ஏக்கே நிற்க முடியாம எம்பிக்கு நின்று எம்எல்சி ஆன ஒரு தலைவர்கிட்ட கூட்டணி ஆட்சின்னு கேட்டா கொடுத்துருப்பாரு. ஆனா கேட்க வேண்டியவர் தொகுதியில ஸ்டாலினுக்கு எதிராக ஒண்ணுமே பண்ண முடியாம பரிதவிச்சு போய் நிற்கிறார். விழுப்புரத்தில் டெபாசிட் இழக்க வச்சிருக்கிறார். ஜெயலலிதா செய்யாத சாதனையை சிதம்பரத்தில் edapaddi செய்திருக்கார். அவர் ரெண்டாவது தான் வந்தார். அப்ப இதெல்லாம் எடப்பாடிக்கு சாதனையாக தான் நான் பார்க்கிறேன். ஸோ இந்த இடத்துக்குள்ள எடப்பாடிக்கு தான் பாமக முக்கியம்.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தந்தை மகன் பிரச்சனை முடிவுக்கு வந்த மாதிரி தெரியுது. மேடையிலே கண் கலங்கி anbumani வந்து தந்தைகிட்ட மன்னிப்பு கேட்கறதுல ஒன்றும் இல்லை, என்னை மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசிட்டாரு. எப்படி பாக்குறீங்க இந்த மன்னிப்பை, எப்படி பாக்குறீங்க?
நான் இந்த இடத்துலலாம் பார்க்குறது அடுத்து என்ன அலையன்ஸுங்கிறத தான் நான் பார்க்குறேன். எப்படியும் இவங்க ஒன்றா சேர்ந்து தான் தீரணும். அது இன்னும் எட்டு மாதம் இருக்குது, எட்டு மாதத்துக்குள்ளே ஒன்றா சேர்ந்து தான் தீரணும். என்னுடைய பார்வை என்னென்னா, எல்லா அலையன்ஸுமே கலெக்டிவாக தான் எடுத்திருக்காங்க. அதில் ஒருத்தரை குறை சொல்கிறது இது பண்ணுறது வந்து நியாயமற்ற செயல். அதில் anbumani பிஜேபி ஆதரவாளர்னு சொன்னால் தொண்ணூறு சதவீத கருத்துருவாக்கிகள் anbumani அடிச்சிருவாங்க. அதனால டாக்டர் ramadoss அதை சொல்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அரவிந்த் மேனன் கிட்ட நான் கேள்விப்பட்டது, நாங்கள் எப்படிங்க கிளியை வளர்த்து பூனைகிட்ட கொண்டு கொடுக்க முடியும், எங்கள் ஜாதிக்கு அதிகாரத்தை ஆதிக்க சக்திகிட்ட நாங்கள் எப்படிங்க கொடுக்க முடியும், நான் எப்படிங்க ஒரு edapaddi பழனிசாமியை, அது edapaddi பழனிசாமியை ரொம்ப பெரிய அளவில் குறை சொல்லியிருக்காரு, கொண்டு கொடுத்துக்கிட்டு நான் ஏமாளியாக போய் நிற்க முடியும், இது அவர் சொன்னதாட்டு தான் அரவிந்த் மேனன் சொல்கிறார். அதாவது ஜாதிய ரீதியாக edapaddi பழனிசாமிகிட்ட ஏமாந்து போய் ஒன் இயர் நிற்க முடியாதுங்கிறதான் அரவிந்த் மேனன்கிட்ட சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு போகாது, edapaddi பழனிசாமியை பலப்படுத்தி வன்னியர்கள் ஏமாளி ஜாதியாட்டு போகிறதுல என்ன லாபம் இருக்குங்கிறதான் கேட்டிருக்காரு. இந்த கான்செப்டில் தான் நானே அவர்கிட்ட வந்தேன். அவருக்கு தெரியும், மனச்சாட்சி இருந்தால், நியாய உணர்வு இருந்தால், ரவீந்திரன் உண்மையான சமூகநீதி உணர்வில் வந்தான், முக்கால முக்கால அரசியல் உணர்ந்த ரவீந்திரன் துரைசாமியை அரசியல் ஆலோசகர்களை ஒருவராக ஏற்றுக்கொண்டேன்னு அவரே எனக்கு எழு கைப்பட எழுதி தந்திருக்காரு. அவரே இதை அன்னைக்கு மறுக்க மாட்டார். அப்போ இந்த இடத்துக்குள்ளே நான் என்ன பார்க்குறோம்னா, மீண்டும் இவங்க வந்து edapaddi பழனிசாமி கிட்ட ஏமாந்துடக்கூடாதுங்கிறதான் என்னுடைய ஒரே கான்செப்டுக்குள்ளே நான் இந்த விஷயத்தை நான் அணுகிறேன்.
ஏமாற வேணாம்னா இடஒதுக்கீட்டுல சொல்றீங்களா இல்ல அரசியல் ரீதியா சொல்றீங்களா?
அரசியல் ரீதியாக இவங்களுக்கு வந்து எடப்பாடியால் பிரயோஜனம் இல்லை. அதுதான் என்னோட கான்செப்டே நான் வைக்கிறேன். நீங்கள் வந்து அதிமுக கூட்டணி போயிருந்தான்லாம் பாஜக பிடிக்க நாலு பேர் ஊடகத்தில் பேசுவான். நீங்கள் அதிமுக பாஜக பாமக நின்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயித்ததா? இப்போ எனக்கு அந்த இடத்துக்குள்ள இன்னும் எனக்கு ஒரு சந்தேகம் வரும். என்ன வருதுன்னா, anbumani, தினகரன், கமலஹாசன் மூணு பேரும் சேர்ந்து கூடுனாங்க. தினகரன் சார்பா ஆர்கே நகர்ல வெற்றி பெற்றிருந்ததுனால அந்த இடத்துக்குள்ள தமிழ்ச்செல்வன் தம் தங்க தமிழ்ச்செல்வன் வந்திருந்தார்.
ஆமா, தங்க தமிழ் செல்வன்,
அதை எடுத்துட்டு போயிடலான்னு எதிர்பார்த்த ஒரு anbumani யா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த முடிவை எடுத்தது யாரு? எடப்பாடி பன்னீர்செல்வத்து கூட போகணும்னு முடிவு எடுத்தது யாரு? எனிவே கலெக்டிவ் டிசிஷன் தான். ஆனால் இன்னைக்கும் நான் அந்த இதில் என்ன பார்க்குறோம்னா, நீங்க அதை எடுத்து பாருங்க, anbumani ரொம்ப டல்லா இருப்பார். அப்ப இந்த தோல்வி கூட்டணியை அதிமுக பாஜக உருவாக்குனது யாரு? ரெண்டு பேரும் தான். ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. இப்ப அந்த anbumani
ramadoss ஐயாவும் பொறுப்பு, anbumani யும் தான் பொறுப்பு.
ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. ஏன்னா இவர் டயர் நக்கிகள்னு சொல்லிக்கிட்டு அங்கே போகும்போது தான் அவருக்கு இமேஜ் அங்கே அடிபடுது. டயர் நக்கிகள் கூட கூட்டணி வச்சுட்டாங்கன்னு. அப்போ அப்படி வைக்கக்கூடாதுங்கிற இடத்துல டல்லா முகத்தை சோர்வா இருந்தது anbumani தான். அப்போ அந்த கூட்டணியை வச்சது டாக்டராக தான் இருக்கலாம். ஆனால் ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணியும் edapaddi கிட்ட போகிறது கிளியை வளர்த்து பூனை கிட்ட கொடுக்கிற மாதிரி, வன்னியர்களை அடகு வைக்கிற மாதிரி, வன்னியர்கள் எழுச்சியை தடுக்கிற மாதிரி, வன்னியர்களை மீண்டும் அந்த சோசியல் ஸ்டேட்டாவில் கீழ்நோக்கி கொண்டு போறது மாதிரிங்கிற அடிப்படையில் தான் நான் வந்து edapaddi கிட்ட போகலைங்கிறத அரவிந்த் மேனன்கிட்ட டாக்டரையா சொல்லியிருக்கிறார்.
ஆனா anbumani சொல்றாரு,
இப்போ இதை எடுத்துக்கிட்டுங்களா, இப்போ எம்சி பாலா அண்ணன் இருக்கானுவீங்க, ஒரு வெள்ளாளர் அங்கே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல தூக்குவாரா? ஒரு நாடார் தூக்குவாரா? முடியாதுல்ல. அதே மாதிரி தான் கொங்கு வெள்ளாளரை வந்து வன்னிய கவுண்டரான டாக்டர் ஐயா நான் தூக்க விரும்பல, ஏமாந்துருவேன், ஏமாத்திருவாரு, உள்ள ஒன்று வச்சு புறம் ஒன்று பேசக்கூடாதுன்னு அரவிந்த் மேனன்ட்ட பேசியிருக்கிறாரே.
கிளியர் ஸ்ட்ராட்டஜியோட ramadoss ரெடியா இருக்காரு.
நம்ம என்ன நமக்கு என்ன நோக்கம்னா, அவங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஏமாந்துடக்கூடாதுங்கிறதான் நம்ம ஒரே நோக்கம். அவங்களுக்கு வந்து கிரிப்பு கிடைச்சது. ஃபர்ஸ்ட்ல அவங்க அவங்க edapaddi கிட்ட அடி வாங்கியிருக்காங்க. சேலத்தில் டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. சிதம்பரத்தில் டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு. ஜெயலலிதாவே செய்யாத சாதனை. ஜெயலலிதா எங்க அண்ணன் ரஜினிகாந்த் பாஜக கேண்டிடேட் தடா பெரியசாமி டெபாசிட் இழந்தார் டாக்டர் ஐயா பாமக கிட்ட. அதே பாமகவை பாமக கூட்டணி பாஜகவை edapaddi டெபாசிட் இழக்க வச்சிருக்கிறார். ஜெயலலிதா செய்யாத சாதனையை சிதம்பரத்தில் edapaddi செய்திருக்கார். அவர் ரெண்டாவது தான் வந்தார். விழுப்புரத்தில் டெபாசிட் இழக்க வச்சிருக்கிறார். அப்ப இதெல்லாம் edapaddiக்கு சாதனையாக தான் நான் பார்க்கிறேன். வன்னியர்களை வந்து edapaddi பக்கமே போயிட்டாங்கிறத நான் பார்க்கிறேன். ஆனா விக்கிரவாண்டியில வந்து அண்ணாமலைக்கு ஸ்ட்ராட்டஜியில் anbumani யும் அண்ணாமலையும் மாம்பழத்தை விக்கிரவாண்டி வீதிகளில் பேசி டாக்டர் ramadossுக்கு வில் பவர்ல அது வந்து edapaddi களத்துக்குள்ளே வராத அளவுக்கு போனதுல தான் பாமக வந்து எமர்ஜ் ஆகுறாங்க. மீண்டும் மக்களவை தேர்தலில் பலகீனம் அடைஞ்சவங்க விக்கிரவாண்டி களத்தை விட்டு எடப்பாடி பழனிசாமி ஓடுனால தான் பாமக எமர்ஜ் ஆகுது. இப்போ மீண்டும் அவங்க வந்து பிரிஞ்சு இருந்தாங்கன்னா அது திமுகவுக்கு கேக் வாக். தொண்ணூறு தொகுதியிலும் திமுக ஸ்வீப் பண்ணிடுவாங்க. இப்போ அவங்க ஒன்னா இருந்தாலும் edapaddiக்கு தான் இவங்களால லாபமே தவிர இவங்களுக்கு edapaddiயால லாபம் இல்லை. இதுதான் துக்ளக்லையும் இதை எழுத மாட்டேங்கிறாங்க. துக்ளக்ல ஒரு கட்டுரை எழுதலாமா? இந்த இது ரங்கராஜ் பாண்டியும் பேச மாட்டேங்கிறாரு, பலரும் இதை பேச மாட்டேங்கிறாங்க.
ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து என்னன்னா, ramadoss ஐயா வந்து கிளியர் ஸ்ட்ராட்டஜியோட ஏடிஎம்கேவோட, அதாவது edapaddiக்கு கீழே நம்ம அடிமையாக்க வேணாங்கிறதுல முடிவா இருக்காரு. ஆனா anbumaniயோட மேடை பேச்சில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கவுண்ட் அண்ட் ஸ்டார்ட், ஆட்சிக்கு தேர்தலுக்கு பின்பு ஐந்து அமைச்சராவது நமக்கு வேணுங்கிறத anbumani கிளியரா பேசுறாரு. இப்போ இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட்டை எப்படி எடுத்துக்கிறது?
ரெண்டு டிஃபரன்ஸ் இல்லை, ஒன்று தான். நான் anbumani மேலே தான் எனக்கு அந்த அச்சம் இருந்தது. டாக்டர் உறுதியாக நிற்பார், anbumani எப்படி நிற்பாரோங்கிற அச்சம் எனக்கு இருந்தது. இப்போ anbumani ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அஞ்சு அமைச்சராக இருந்தாருன்னு சொன்னா, எப்பா edapaddi பழனிசாமி அமைச்சராக்கிறதுக்காக நாங்க கட்சி நடத்திட்டு இருக்கோம், எங்க புடியில நீ இருக்கணும், அல்லது நாங்க வேற ஆப்ஷன் இருந்தா வேற ஆப்ஷனை பார்த்துட்டு போயிருவோம். அப்போ டஃபா பார்கெயின் பண்ணுவாருங்கிறதை anbumani யும் காட்டிட்டாரு. இதுதான் நான் வந்து ரங்கராஜ் பாண்டே போன்றவர்களுக்கு சொல்றது. உண்மையை எழுதுங்க, நியாயத்தை எழுதுங்க, நியாயத்தை சொல்லி வீடியோ போடுங்க. பாமக edapaddiயால பல நடையில்ல, ஜீரோ சீட்டு பத்தொன்பதுல, இருபத்தி ஒண்ணுல பல நடையில்ல, இருபத்தி நாலுல வேற அணியில போயிட்டாங்க. ஆனா நாலு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்தாங்க, அங்கேயும் ஜெயிக்கல. ஒரு ஒரு நெறியாளரே கேட்டாங்க, அங்க மட்டும் ஜெயிச்சிட்டாங்க, அங்கேயும் ஜெயிக்கல, மறுக்க வரல. அது பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல edapaddi பழனிசாமி ஓடுனதுதான் பாமகவுக்கு கிரிப்பு. அப்போ இந்த இடத்துக்குள்ள edapaddi பழனிசாமியால பாமக எந்த நன்மையும் அடையல. ஒரே ஒரு ராஜ்யசபா மட்டும் ஜெயலலிதா மாதிரி ஏமாத்தல்ல, ஜெயலலிதா மாதிரி ஏமாத்தல்ல, வார்த்தையை காப்பாத்திட்டார் edapaddi பழனிசாமி. அந்த இடத்துக்குள்ள ஜெயலலிதாவோட edapaddi பழனிசாமி வார்த்தையை காப்பாத்தினாருங்கிறத நம்ம பரவாயில்ல, உண்மையை தானங்க.
பரவாயில்லங்கிறீங்களா? ம்.
நம்ம Raveendran Duraisamy ஆதாரம் இல்லாம எதையும் பேச மாட்டான். என்ன பேசினாலும் ஆதாரம் இருக்கும். நான் சும்மா அந்த கள்ள கருத்து கணிப்புன்னு ரீல்களை விட்டு எடுக்க நான் ஆதவ அர்ஜுனா ரெட்டியா இல்ல ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுவா? இவன் நான் Raveendran Duraisamy ஆதாரத்தோட உண்மையை தான் பேசுவேன். அப்போ நீங்க இந்த இடத்துக்குள்ள மற்றவங்க வந்து சொல்லணும், இதை edapaddiயால எந்த பலனும் பாமக அடையல, ஒரு ராஜ்யசபா தவிர. edapaddiக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, edapaddiக்கு சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை. விக்கிரவாண்டியில edapaddiயோட ரெட்டால எடுத்திருந்த முப்பத்தாறு சதவீத வாக்குல இருபத்தி மூணு சதவீத வாக்கு உதயசூரியனுக்கு போயிட்டு. சும்மா கருத்து குருடரா பாண்டேக்கள் வந்து திமுக அண்ணா திமுக போட்டி, திமுக அண்ணா திமுக போட்டின்னு அறத பழசான விஷயங்களை தமிழறி மணியை மாதிரி பல கருப்பையா மாதிரி பிரிசனரா பாஸ்டா இருந்துட்டு பேசக்கூடாது, டேட்டாவோட பேசணும். ஏன்பா அண்ணா திமுக விக்கிரவாண்டியில நிக்கல, அதை வந்து நீங்க என்னெல்லாம சொன்னீங்க, பாமகவை ஆதரிக்க ஆதரிக்க தான் நிக்கலன்னு சொன்னீங்க. ஆனா அண்ணா திமுக எடுத்த முப்பத்தாறு சதவீத வாக்குல இருபத்தி மூணு சதவீத வாக்கு உதயசூரியனுக்கு போச்சா இல்லையா? இந்த துக்ளக் கூட ஒரு கட்டுரையா எழுதியிருக்கணும், ஒரு காலம் போட்டுக்கணும். அப்போ குருமூர்த்திக்கு கிரெடிபிலிட்டி அதுல உயரும். எழுதல, அதுல ஒரு நிருபர்களுக்கு தவறா இருக்கும், ஐயாவுக்கு அதுல ஒன்றும் பெரிய நோக்கம் இருக்காது. இங்க திமுக அண்ணா திமுக பொலிட்டிக்ஸ் செத்துட்டுன்னு சொல்றதுல அவருக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது. உண்மையை சொல்றதுக்கெல்லாம் அவர் தயங்கக்கூடிய ஆள் இல்லை. மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா ஆடிட்டர் குருமூர்த்தி சார் அவர்கள். அப்போ இந்த இடத்துக்குள்ள இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து ரெட்டால வாக்குகள் வந்து உதயசூரியனுக்கு போயிருக்குது. அப்போ அண்ணா பாமகவுக்கு என்ன கேரண்டி இருக்கு edapaddi பழனிசாமியால?
இப்ப இந்த ப்ரெஷரை வந்து edapaddi எப்படி தாங்க போறாரு? ஏன்னா இப்ப ஆட்சிக்கு பின்பு ஐந்து அமைச்சர்கள், இந்த டார்கெட்டை தான் ஐயாவும் வச்சாரு, ராம anbumani யும் வச்சிருக்காரு. அப்படின்னா edapaddiக்கு இது எவ்வளவு நெருக்கடியா இருக்க போகுது இந்த தேர்தல்ல?
கண்டிப்பா பெரிய நெருக்கடி. பாமகங்கிற சக்தி ஒன்றுபட்டு தான் சொல்றேன், ரெண்டு பேரும் சேர்த்தான் சொல்றேன். இல்லாம அவர் வட அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீரடித்து நீர் விழுதே ஒரு நீரடித்து நீர் விழுவதில்லைங்க நான் தான் சொல்லியிருக்கிறேன்.
இணைஞ்சிட்டாங்க போலயே.
ramadossக்கு எதிராக எனக்கு பல விமர்சனங்கள் உண்டு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தோக்கடிச்சு காட்டினேன், பத்தொன்பதுல தோக்கடிச்சு காட்டினேன்.
நான் இப்போ வந்து அம்பேத்கர் சொல்கிற மாதிரி ஐடென்டிஃபை த எனிமின்னு edapaddi பழனிசாமியை எதிரியாக வச்ச பிறகு விஜயையும் ராமதாஸையும் போட்டு இது பண்ணிட்டு இருந்தா நம்ம நோக்கம் வந்து நிறைவேறாது. அது அந்த இடத்துக்குள்ள
போதும், தந்தை மகன் ஒற்றுமையா இருந்தே வாங்க ஒரே மேடைக்குன்னு ரவீந்திரன் அழைக்கிறார்.
நீங்கள் வர்றது வராது உங்கள் விருப்பம். நீங்கள் edapaddi ஏமாந்துறாங்கிறது தான் என்னோட கன்சர்ன். ஒன்று சேர்றது உங்க உங்க லுக் ஆஃப்டர். எனக்கு கன்சர்ன் edapaddi நீங்கள் ஏமாந்துடாதீங்க. நீங்கள் இல்லைன்னா edapaddi அங்கே ஃபைட் பண்ண முடியாது. edapaddi உங்களால் முப்பத்தாறு எம்எல்ஏ சீட்டு லாபம் பார்த்தாரு. எடப்பாடியால் நீங்கள் ஒன்றும் லாபம் வரல உங்களுக்கு. அப்போ டஃப்பாக பார்கெயின் பண்ணுங்க. நீங்கள் இல்லைன்னா அவர் ஃபைட்டே பண்ண முடியாது தொண்ணூறு தொகுதியில். ரங்கராஜ் பாண்டே பாமகவுக்கு என்ன வேலை என்ன இருக்கு, edapaddi கிட்ட போய் தான் தீரணும்னு அப்படி சொல்லுவார்.
இருந்தாலும் இப்ப edapaddi வந்து ஒரு சூழ்ச்சியை கையில் எடுப்பார்ல, பாமக வீக்கா இருக்கிறதுங்கள edapaddi நோட் பண்ணிடுவார்ல, எடப்பாடிக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல,
இருக்கு. அவரும் சமர்த்தர் தான், காடன் நொட்டு கிராக் தான். anbumani யை சாப்பிட்டுருவாருங்கிற அச்ச அச்சம் நமக்கு உண்டு. ராமதாஸை சாப்பிட்றது கஷ்டம்ங்கிற எண்ண ஓட்டமும் நமக்கு உண்டு. இப்போ anbumani க்கு பேச்சுக்களும் அலர்ட் ஆயிட்டாருங்கிறத நமக்கு காட்டுது. அதே வேளையில பாமக இல்லாம அவர் எப்படி திமுக ஃபைட் பண்ணிக்கிடுவாரு? அவர் எப்படி ஃபைட் பண்ணிக்கிடுவாரு?
பட் ஆனா அந்த டஃப்பான காம்படிஷன் கொடுக்க முடியாதுல்ல அன்பு பாமகனால அதிமுகவுக்கு, அதையும் நம்ம பார்க்கணும்ல ஐயா.
கண்டிப்பா நம்ம அதை பார்க்காம நான் மறுக்கல. தேமுதிக இருந்தும் அவரு ஒரு தொகுதியில கூட வடக்க வந்து திமுக அணியை தோக்கடிக்கல. அவரு உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர் ரெண்டும் வந்து லீடு எடுத்தாங்க. அந்த ரெண்டுலையும் லீடு எடுக்கிறதுக்கு பிரபாகரன்னு ஒரு மறவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரர், நம்ம தம்பி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கேப்டன் விஜயகாந்துக்கு மிக மிகுந்த பற்றாளர், பிரேமலதா அம்மையார் இவங்களோட லாயலிஸ்ட். அவர் வந்து டீட்டெயில் எடுத்து கொடுக்குறாரு, எனக்கு கூட அனுப்பியிருந்தார். அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னை விட இருபத்தி நாலுல வந்து அந்த ரெண்டு தொகுதிக்குள்ளேயும் வந்து அதிமுக அணி வாக்கு ஏறி இருக்குங்கிறத ஒரு எவிடன்ஸ் கொடுக்குறாரு. அப்போ கேப்டனை வச்சு அவர் சிம்பதியை வச்சு பிறமொழியாளர்களும் பறையர் சமூகம் வந்து விடுதலை சிறுத்தைகள் நின்னுமே வந்ததுன்னு கொடுக்குறாங்க. அப்போ இவ்வளவெல்லாம் இருந்தும் நீங்கள் வந்து வட தமிழகத்தில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. அப்போ நீங்கள் உங்களோட நிலைமை என்ன? இப்போ சேலத்தில் ஜெயிக்கணும்னா பாமக வேணும், விழுப்புரத்தில் ஜெயிக்கணும்னா பாமக வேணும், சிதம்பரத்தில் ஜெயிக்கணும்னா பாமக வேணும். அப்போ நீங்கள் உங்களுக்கு ஜெயிக்கணும்னா பாமக வேணும்,
ஆனா எல்லாத்துக்கும் ஒன்றுபட்ட பாமக வேணும்ல.
சரி ஒன்றுபட்ட பாமக வேணும். இந்த இடம் வந்து ரொம்ப சிக்கலாக இருக்கிறதுக்கு edapaddi பழனிசாமிக்கு தான் சிக்கலாக இருக்குது. ஆனால் ரங்கராஜ் பாண்டே போன்றவங்கெல்லாம் வந்து வேற என்ன செய்திருவாங்க? பாமக பிளவுபட்டு இருக்காங்க, ஒன்றுபட்டு வருவாங்கங்கிற ஒரு எண்ணத்திலே நம்ம பார்ப்போம். பாமக வேற என்ன செய்ய முடியும், என்ன செய்யணும்?
அதான் செத்த பாம்பா பாக்குறாங்க அவங்களாம்.
ஓகே, அப்படியே பார்க்கட்டு. அந்த பாமக இல்லைன்னா இவங்களுக்கு பாஸ் edapaddi பழனிசாமி தொண்ணூறு தொகுதியில் என்ன பண்ணுவாராம் என்ன பண்ணுவாராம்? இப்போ இதில் பிரச்சனை என்னன்னா, தோத்து போனவங்க, தொடர் தொழிலில் இருக்கவங்க. அதுல என்னோட பார்வை எடப்பாடிக்கு பாமக தேவைங்கிறது என்னோட பார்வை. ரங்கராஜ் பாண்டேக்கு edapaddi இல்லைன்னா பாமகவுக்கு அரசியல் இல்லைங்கிறது ரங்கராஜ் பாண்டேக்கு பார்வை. அந்த பார்வையில தான் நாங்கள் வேறுபடுறோம். அதுல டாக்டர் ramadoss will பவரோட எப்படி நம்மகிட்ட வந்து தான் ஆகணும்னு பாரோ, அதே வில் பவரை இன்னைக்கு anbumani யும் காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது தொடர்றது நல்லது அந்த கட்சிக்குங்கிறது என்னோட பார்வை.
இப்போ ஒரு ஃபார்முலாவை எல்லா சிறிய கட்சிகள்ல இருந்து கூட்டணி கட்சிகள் வரைக்கும் ஒரு ஃபார்முலாவை கையில் எடுக்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்துல பங்கு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு ஒரு விமர்சகரா, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா எப்படி பாக்குறீங்க? இது இந்த இந்த ஆட்சி அதிகாரம் பங்குங்கிற அந்த மெத்தடு வந்து எடுபடுமா எல்லா கட்சிகளுக்கும்?
அதாவது மூதறிஞர் ராஜாஜி கோட்டை விட்டார். அறுபத்தேழுல அண்ணா வந்து அறுபத்தி ரெண்டுல தோல்வி அடைஞ்ச அண்ணா அறுபத்தேழுல எம்எல்ஏக்கே நிற்கல, தென்சென்னை எம்பிக்கு தான் நின்னார். அப்போ பத்து சதவீத ஓட்டோட சுதந்திரா கட்சி ஏழு புள்ளி எட்டு, பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஒன்று புள்ளி மூணு. இது தினமணி வைத்தியநாதனுக்கு இது புரியணும், பிரைமரி எவிடன்ஸ் என்னன்னு புரிய வேண்டிய, அவங்கெல்லாம் புரிய வேண்டிய ஒரு விஷயம். எல்லாம் சேர்ந்து ஒம்பது புள்ளி ஒன்று. இது ரெக்கார்டு, அறுபத்தி ரெண்டு ரெக்கார்டு எடுத்து பார்த்தா தெரியும். இவங்க ஒரு கூட்டணியா இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ஏழு சதவீத வாக்கெடுத்த திமுக அணி கூட கூட்டணி போறாங்க. அப்ப கண்டிஷன் போட்டிருக்கணும் கூட்டணி ஆட்சின்னு. ராஜாஜி கண்டிஷன் போட்டிருந்தா அண்ணா ஏத்திருப்பார். ஏன்னா அண்ணா எம்எல்ஏக்கே நிக்கல, எம்எல்ஏக்கே நிக்காம எம்பிக்கு நின்னவர். கூட்டணி ஆட்சி கண்டிஷன் போட்டா ஒத்துருப்பார். அன்னைக்கு கோட்டை விட்டது ராஜாஜி. அவர் என்ன நினைச்சிருப்பாரு, என்ன நினைச்சிருப்பா நீங்க நினைக்கிறீங்க? மெஜாரிட்டி வரலன்னா நம்ம உட்கார்ந்துடலாம்னு நினைச்சிருப்பாரு. கூட்டணி ஆட்சின்னு ஃபர்ஸ்ட்ல கண்டிஷன் போட்டா மெஜாரிட்டி வரலன்னாலும் அண்ணா தான் சீஃப் மினிஸ்டர், அல்ல திமுக தான் சீஃப் மினிஸ்டர், அண்ணா தான் திமுக தலைவர், அவர் தான் சீஃப் மினிஸ்டர். அந்த கண்டிஷன் போடலைன்னா, அப்படி ஒரு கண்டிஷன் போட்டு லாக் ஆகலைன்னா அணியாட்டு மெஜாரிட்டி வரலன்னா நம்ம உட்காந்துடலான்னு மனுஷ நினைச்சிருப்பாரு. இப்போ புரியுதா எந்த இடத்துக்குள்ள கூட்டணி ஆட்சி ஸ்லிப்பாச்சுன்னு புரிஞ்சதா? எம்எல்ஏக்கே நிற்க முடியாம எம்பிக்கு நின்று எம்எல்சி ஆன ஒரு தலைவர்கிட்ட கூட்டணி ஆட்சின்னு கேட்டா கொடுத்துருப்பாரு. ஆனா கேட்க வேண்டியவர் தனி மெஜாரிட்டி வராது, நாம சிஎம்ஆ உட்காந்துடலான்னு, பொலிட்டிக்கல் ஹை ரிஸ்க் பிசினஸ், சிஎம்ஆ உட்காந்துடலாம்னு நினச்சிக்கிட்டு கூட்டணி ஆட்சி கேட்கல. சிஎம்ஆ உட்காந்தா ராஜாஜி உட்காந்துருப்பார், மெஜாரிட்டி வரலன்னா காங்கிரஸ் சப்போர்ட்ல கூட உட்காந்துருப்பாரு. இப்ப கண்டிஷன் போடாதனால யாருக்குமே கூட்டணி ஆட்சி வரல. இப்ப புரியுதுல அந்த நுணுக்கமான அரசியல் புரியுதுல்ல? அதே வேளையில மூதறிஞர் ராஜாஜி சிக்ஸ்டி பார்ட்டி கொண்டு வந்து தன்னுடைய பிராமண பண்ணையார்களையே காலி பண்ணி காங்கிரஸை காப்பாத்தினவர் தஞ்சை மண்டலத்துல. நம்ம நியாயம நியாயத்தை பேசுறோம் அந்த இடத்துல. இந்த இடத்துல தான் உட்கார்ந்துடலாம்னு நினைச்சு கூட்டணி ஆட்சி கண்டிஷன் போடாம போயிட்டாரு மனுஷன். அதற்கு பிறகு எழுபத்தி ஒண்ணுல இந்திரா காந்தி அம்மையார் எம்பி கிடைச்சா போதும்னு போயிட்டாங்க. எழுபத்தி ஏழுல நாலு மணி போட்டியில எம்ஜிஆர் தப்பி பழச்சிட்டார். எம்ஜிஆர் ஒன்றும் பெரிய செல்வாக்குல வரல. இன்னும் திண்டுக்கல்ல மையமா வச்சு அரசியல் பேசுறாங்க. எங்க ஆர்கே நகர் மையமா வச்சு எங்க அரசியல் பேசுவாங்க? நீங்க நீங்க அதை பெருமைப்பட்டுக்கலாம் மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு வெற்றியை, அதுக்குள்ள நான் வரல. அது இடைத்தேர்தல் வந்து பொது தேர்தலுக்கு நிஜம் இல்லைல்ல. அப்போ எழுபத்தி ஏழுல எம்ஜிஆருக்கு கிடைச்சது முப்பது புள்ளி மூணு சதவீத வாக்கு தான். கலைஞருக்கு இருபத்தி நாலு புள்ளி எட்டு சதவீத வாக்கு. கம்யூனிஸ்ட்காரங்க கடைசியில் ஜம்ப் அடிச்சு எம்ஜிஆர் கிட்ட போயிட்டாங்க. அது முப்பத்தி மூணு புள்ளி மூணு எம்ஜிஆருக்கு வந்துட்டு நாலு முனை போட்டியில மெஜாரிட்டி. அப்போ கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு ஆட்சியில பங்கு கிடைக்காது. அது மட்டும் கம்யூனிஸ்ட்காரங்களும் கூட்டணின்னு டிக்ளேர் பண்ணாதான் கேட்பாங்க, தொகுதி உடன்பாட்டில் கேட்க மாட்டாங்க. அது பிறகு எண்பது எண்பதுல திமுக அண்ணா திமுக ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற திமுக காங்கிரஸ் ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிறது தோத்து போச்சு. அப்போ ஜெயித்தா கூட்டணி ஆட்சி வந்திருக்கும். கூட்டணி ஆட்சியெல்லாம் ஒன்றும் வராது. ஜெயித்தா கொஞ்ச நாள்ல மூப்பனாரையும் வெங்கட்ராமனையும் எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டர் ஆக்கியிருப்பார். அந்த அந்த அதான் அப்படிதான் நடந்திருக்கும்.
இருக்கும் அந்த வரலாறு.
பட் சூழ்நிலையில எம்ஜிஆர் வந்து இந்திரா காந்தி முடிவு பண்றதா மக்கள் தான் முடிவு பண்ணங்கிறதுல இந்திரா காந்தி எதிர்ப்பு எம்ஜிஆரை சிஎம் ஆக்கிட்டு
ஆனா இந்த இந்த ரெண்டு தரப்பு பெரிய கட்சிகளுக்குமே அந்த ப்ரெஷரை கொடுக்குறாங்கல்ல, இந்த விசிகாவா இருக்கட்டும், இங்க அன்பும் பாமகவா இருக்கட்டும்,
எண்பத்தி எம் எண்பத்தி நாலில் பார்லிமெண்ட்டுக்கு காங்கிரஸ் சரண்டர் அடங்கி ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு அசம்பிளி பிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் தமிழ்நாட்டில் ஆட்சி பிரச்சனை இல்லை, அதிக எம்பி போதும்.
அந்த டார்கெட் தானே அவங்களுது.
ஆமாம், தொண்ணூத்தி ஒன்னுலையும் ராகுல் காந்திக்கு மூப்பனார் போர் பாலிட்டிஸில் முப்பது எம்பி போதும், தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு பிரச்சனை இல்லை.
ம் ம்
அல்லது ராஜீவ்காந்தி இங்கே செத்ததுனால ஸ்வீப்பாகி வந்துட்டு இங்கே சாகாமல் இருந்தாருன்னா தனி மெஜாரிட்டி வரலன்னா கூட்டணி ஆட்சி வந்திருக்கலாம். ஸோ ஒரு சூழ்நிலையில தான் இது அமையுது. ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞருக்கு வந்து தனி மெஜாரிட்டி வரல, தனி ஆட்சி அமைச்சிட்டாரு. ஆனால் அது காரணம் காங்கிரஸ் வந்து டெல்லியில சப்போர்ட் பண்ணா போதும்னு விட்டுட்டாங்க. ramadoss வந்து எம்எல்சி வேணும், இது வேண்டான்னு சொல்லி அவரும் அதை ப்ரெஷர் போடலை. ஸோ இது எல்லாமே சூழ்நிலையில தான் அமையுது. என்னோட பார்வை என்னன்னா, கட்சிகளுக்கு உள்ள பலம் வந்து ஒரு தனி ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பலம் இல்லை. சூழ்நிலையில அவங்க தனி ஆட்சி அமைச்சிடுறாங்க. இப்போ ஸ்டாலினை பொறுத்தவரை பாருங்க, அவர்கிட்ட கண்டிஷன் போடக்கூடிய அளவுக்கு யாரா இருக்காங்களா?
நேரடியா போட முடியல, ஆனா அப்பப்போ வந்துட்டு போறாங்க, அவ்வளவுதான்.
அது கண்டிஷன் ஆகுமா?
ஏத்துக்க முடியாதுல்ல.
அவர்கிட்ட பேசணும் இல்லை, அவர் அதை பற்றி ஒண்ணுமே பேசல. இப்போ காங்கிரஸுக்கு இந்தியாவை பிடிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல, அதுக்கு ஸ்டாலினை விட்டுறக்கூடாதுங்கிறதும் அவங்க தெளிவாக இருப்பாங்க. இங்கே ரெண்டு பேர் மந்திரி ஆகுதுலாம் அவங்களுக்கு ஒரு பெரிய மேட்ரே இல்லை. ஏன் இன்னைக்கே பாருங்களேன், என்டிஏ கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்துட்டார். இங்கெல்லாம் ஸ்டா மோடிக்கு எதிர்ப்பு திமுகவை இது பண்ணாதான்னு பொய்யா புரட்டா நாலு பேர் பேசிட்டு இருக்கான். என்ன பண்ணாரு மோடி? ராஜ்நாத் சிங்கை அனுப்பி கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டார். இந்த கூட்டணி அமைதிக்கு முன்னாடி அதை செய்துட்டார். இப்ப கனிமொழியை ஃபாரின் டெலிகேஷனுக்கு அனுப்புனார். அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு? ஸ்டாலின் தான் எம்பி வரும். அப்போ உங்க கட்சிக்குள்ளே நீங்க அதை கண்டுக்காம ஒரு டைப்பா போயிட்டு இருக்கீங்க. சோ இந்த இடத்துக்குள்ள மத்திய அதிகாரம் வந்து தங்களுக்கு அங்க கிடைக்கக்கூடிய எம்பியை பற்றி தான் பார்ப்பாங்க. மாநிலத்துல உள்ள எம்எல்ஏக்களை பற்றியோ எதுவோ பார்க்க பார்க்க போறதில்லை. மற்றபடி இந்த கண்டிஷன் போடக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்தது மூதறிஞர் ராஜாஜி மட்டும்தான். அவர் அந்த பவரை போடல.
உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நீங்க கவனிக்கலன்னு சொல்லி ரவீந்திரன் துரைசாமி யாருக்கோ ஒரு தகவலை சொல்ற மாதிரி தோணுது.
புரிஞ்சவங்க புரிஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்ப விசிகாவும் அந்த ஆட்சி அதிகாரத்தை பத்தி மேடையில வந்து அப்படியே பட்டும் படாமும் பேசுறாங்க. பாமக ஒரு பக்கம் பேசுது, மற்ற கட்சிகளும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இந்த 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 விஷயத்தை நீங்க எப்படி கன்வே பண்ண விரும்புறீங்க அந்த கட்சி?
இப்போ பாஜக கூட சேர்ந்து எல்லாரும் ஒரு அணியாக திரண்டாங்க. அவங்க எடப்பாடியை கண்டிஷன் போட்டால் எடப்பாடி சம்மதிச்சு தான் தீரணும். ஏன்னா எடப்பாடி இப்போ பத்தொன்பது புள்ளி நாலு சதவீதத்தில் தான் இருக்கு. அவரு ஒன்றும் பெரிய போ போரா இல்லை. இப்போ நீங்க அது பார்லிமெண்ட் இது அசம்பிளின்னு சொல்லுவாங்க. ஏம்பா seeman உக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்தாரு? seeman ஓட நீங்க கீழே போகல கன்னியாகுமரியில, விளவங்கோடு இடைத்தேர்தலில் seeman ஓட கீழே போகல. ஏன் புதுச்சேரியில seeman உக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்தார்? உங்களை மாதிரி தானே. நீங்க seeman ஓட கீழே போகல. திருநெல்வேலியில தேமுதிக முபாரக்கு கிருஷ்ணசாமி இல்லாம seeman உங்க அளவு ஓட்டை எடுக்கல, தேனியில் எடுக்கல, ராமநாதபுரத்தில் எடுக்கல. அப்போ இது எடப்பாடி பழனிசாமி கீழே போயிட்டாரு. தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் அவருக்கு எதிராக போயிட்டாங்க. பன்னீரும் தினகரன் போனாலே முக்குலத்தோர் சமுதாயம் போகாது. பன்னீரும் தினகரன் இவர் கூட போனாலே முக்குலத்தோர் சமூகம் போகாது. தினகரன் நினைச்சிட்டு இருக்கிறாரு முக்குலத்தோர்லாம் இவர் பின்னாடியே எல்லா காலமும் இருப்பாங்கன்னு. நீங்க உங்க ஸ்டாண்ட்ல இருந்தாதான் இருப்பான். Politically vibrant community. Marudhu Azhagaraj அதை ரொம்ப கரெக்டா கொண்டு போயிட்டு இருக்காரு தம்பி. ஸோ இந்த பலகீனத்தை அடைஞ்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அடுத்தால் நீங்க விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குலேயே நிற்காததுல நான் வன்னியர் கம்யூனிட்டிஸ் எல்லாம் சீமாந்தாயா போல்டு, ramadoss நிற்கிறாருங்க பயந்து ஓடாம நின்னாரு. எடப்பாடி பயந்து ஓடிட்டாரான்னு நினைக்கிறான். ஈரோடு கிழக்குல நிற்காததுல நான் கொங்கு வேளாளர் தமிழ்ஸ் எல்லாம் என்ன நினைக்கிறான்னா, seeman உக்கு இவருக்கு வித்தியாசம் இல்லாத அளவுக்கு போயிடும், இவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிறது எக்ஸ்போஸ் ஆயிரும், seeman ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவருங்கிறது தெரிஞ்சிருங்காக களத்தை விட்டு ஓடிட்டாருன்னு அங்க உள்ள கொங்கு நாடார்கள் எடப்பாடியை பற்றி பேசுறான், செங்குந்தர்கள் பேசுறான், முதலியார்கள் பேசுறான், அங்க இருக்கக்கூடிய செட்டியார்கள் பேசுறாங்க.
தமிழ் ஜாதிகள் அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அதை seeman ஐ புகழ்ந்தும் நின்னாரியா seeman களத்துக்குள்ள ஓடிட்டாரியா edapaddi பழனிசாமின்னு பேசுறாங்க. அப்போ இந்த அளவுக்கு வீக்காக இருக்கக்கூடிய edapaddi பழனிசாமி கிட்ட கூட்டணி ஆட்சினா தான் கூட்டணின்னு கண்டிஷன் போடலாம். கூட்டணி ஆட்சிங்கிற கண்டிஷனை விட அதிக எம்எல்ஏ சீட்டுகளுக்கு தான் விருப்பம் விருப்பப்படுவாங்க. அண்ணாமலை தெளிவாக பண்ணிட்டாரு. ரெண்டு சீட்டு ரெட்டலன்னா ஒரு சீட்டு தாமரை நிற்கணும். நீங்க பத்தொன்பது புள்ளி நாலு, நாங்கள் பதினொன்று புள்ளி நாலுன்னு பிஎம்ஓக்கு லெட்டர் எழுதி செக் வச்சுட்டாரு. ஆர்எஸ்எஸ் தலைமையில் உள்ள எல்லாருமே அதை அப்ரிகன் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஒரு பிரச்சனையா வரும். பாமக நாலஞ்சு மந்திரி வேணும்னு கேட்காங்க. பாமக இல்லாம தொண்ணூறு சீட்ல பை ஃபைட் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து edapaddi கூட்டணி ஆட்சிங்கிறத சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வருமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவரும் இவர் அப்படி சொல்றாரு, அவர் இப்படி சொல்றாரு, இனத்தையும் சொல்லி எடுத்து சமாளிக்க பார்ப்பார்.
இப்போ ramadoss ஐயாவோட கூட இருக்கக்கூடிய இப்போ கரண்ட் இருக்கக்கூடிய பாமக எம்எல்ஏக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா சொல்லும்படி தான் நாங்கள் கேட்போம், அதுல அவங்க கிளியரா இருக்காங்க. ஆனா anbumani வந்து நான் நடைப்பயணம் போய் நம்மளுடைய கட்சியையும் சமுதாயத்தையும் வள வலுப்படுத்துவேங்கிறாரு. அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா இந்த நட நடைப்பயணத்தை மேற்கொள்றாரு. ஆனா இந்த வித்தியாசங்களை எப்படி பாக்குறீங்க? ஒரு பக்கம் ஐயாவுடைய ஆதரவாளர்கள், ஒரு பக்கம் anbumani யோட நடைப்பயணம். ஆனா anbumani யோட நடைப்பயணம் அந்த அறிவிப்புல கூட ஐயாவுடைய புகைப்படம் இல்லைங்கிறதும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த இடையில எப்படி ஒற்றுமை கிடைக்குங்கிற ஒரு ஒரு கோணம் இருக்குல்ல.
அவர்களை பொறுத்தவரையில ஒன்றா நின்று ஃபைட் பண்ணாதான் அரசியல் சக்தியா மிளிர முடியும். அது அவங்களுக்கு வந்து இன்னும் எவ்வளோ காலம் இருக்குது? எட்டு மாத காலம் இருக்குது. எட்டு மாத காலத்தில் good sense must prevail upon them. Otherwise வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பின்னடைவு தான் இருக்கும். அது எந்த மாற்றமும் இல்லை. அது அவங்க எப்படி போகிறாங்கங்க நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதில் anbumani தரப்பில் அகிலேஷ் யாதவ் வளரட்டுன்னு முலாயம் சிங் யாதவ் விட்டு கொடுத்துட்டு போயிட்டார். குமாரசாமி கவுடா வளரட்டுன்னு தேவகவுடா விட்டு கொடுத்துட்டு போயிட்டார். அதுவும் பிரச்சனை தான். அது அங்கே இங்கே பேரன் அது இது எல்லாமே இந்த மாதிரிப்பட்ட விஷயந்தான். இதில் வந்து நாம் ரைட் ராயலாக போவோம், ramadoss கடையில் விட்டு விட்டு தந்துருவாருங்கிற எண்ண ஓட்டம் anbumani க்கு இருக்கலாம். ramadoss வந்து இதுவரை செல்ஃப் ஃபர்ஸ்ட்டுன்னு பெரிய லீடராக நின்று பட்டவர் தான். கட்சி பதவியே இல்லாமல் தலைவராக இருக்கக்கூடியவங்க தான். நான் எல்லா மேடையிலையும் அவரை புகழ்வேன். கடைசியில் மகனை தலைவராக்குனதோட விளைவு அவர் வந்து அவரே தலைவர்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை அவருக்கு ஆயிடுச்சு. இதை நான் வந்து எண்பத்தாறு வயசுக்காரர் விழுந்துட்டாரு, அவரை நான் நக்கல் நையாண்டி அடிக்க விரும்பலை. அது நான் எனக்கு தேவையில்லை. அது மட்டும் இல்லை, என்ன அவர் எந்த நக்கல் நையாண்டியும் அடிக்கலைன்னு சொல்லும்போது அவருக்கு எதிராக நம்ம நக்கல் நையாண்டி அடிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. பட் ஒரு சகோதரர் இவர் வடிவேல் ரவணனை பேசுனது தவறு தவறு. முதல்ல வடிவேல் ரவணனை வச்சு மேட்டுக்குடின்னு திலகபாமா நாடார் லேடி, அப்போ பாட்டி பாட்டி சவுந்தரநாண்டியார் குடும்பம் கொஞ்சம் வசதி இருக்கலாம், அதற்காக மேட்டுக்குடின்னு அந்த வடிவேல் ராவணன் வச்சு அந்த அறிக்கை விட்டதும் தவறு. டாக்டரே அதை செய்திருக்கக்கூடாது. அடுத்தபடியாக வடிவேல் ராவணனை வந்து இலவச கண்டுபிடிங்க அந்த மாதிரி சொன்னதும் ஒரு கண்டிக்கத்தக்கது. ஏன்னா ஒரு கட்டத்தில் பசுபதி பாண்டியன் ஆட்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அலுவலகத்தை கைப்பற்றிடுவாங்கன்னு சொல்லும்போது Pasupathi Pandian is my client. அந்த உடையார் இதில் வந்து நான் தான் குண்டர் சட்டத்திலேருந்து அவரை உடச்சி கொடுத்தேன். அது அந்த கட்டத்துக்குள்ளே வந்து ஜனார்த்தனன், மறைந்த ஜனார்த்தனன் பெரிய லீகல் லிமினரி, அவர் தான் எனக்கு அந்த உடனே ஆர்டர் போட்டு தந்தார். தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு பிபி வந்து குண்டர் குண்டா ஆக்ஷன் ஆர்குமெண்ட்டுக்கு வரும்போது டைம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்போ நான் உடனே கத்திட்டேன் ஓப்பன் கோர்ட்லேயே, குண்டர் சட்டங்கிறது ஒரு வருஷம், நீ டைம் இல்லைன்னு சொல்லி ஒரு வருஷம் முடிஞ்சிட்டுனா என் கிளைண்ட்டு ஒரு வருஷம் உள்ளே இருப்பானே, உனக்கு சம்பளம் தருது அரசாங்கம், படிச்சுட்டு வந்திருக்கணும், சும்மா டைம் இல்லைன்னா இது என் கிளைண்ட்டுக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்துன்னு கத்திட்டேன் நான். அப்போ ஜட்ஜி வந்து ஜனார்த்தனன் உடனே அவர் குண்டாஸ் ஆக்டுக்கெல்லாம் இப்படி அந்த டென்யூர் முடியறதுக்கு பிறகு நீங்கள் இழுத்து அடிச்சிங்கன்னா அது என்ன நியாயம்னு நியாயமாக கேட்டார் ஜனார்த்தனன், வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். ரொம்ப நியாயமாக கேட்டுக்கிட்டு நீங்கள் ஆர்கியூ பண்ணுறீங்களா பண்ணுங்கன்னு சொல்லிட்டாப்புல. அவன் I'm not ready with ஃபேக்ட்ஸ்ன்னு அவன் சொல்கிறான். நான் நான் சொல்கிறேன் இது கிரவுண்டு கேஸ்லேயே அரெஸ்ட் காட்டலங்கிறேன். உடனே அவர் பிடிச்சிக்கிட்டார், அவரும் பார்த்துக்கிட்டார் ஜட்ஜி, அந்த குண்டாஸ் போட்ட வழக்கிலே அரெஸ்ட் காட்டலன்னு அவரும் ஜட்ஜி புரிஞ்சுக்கிட்டார். உடனே அரெஸ்ட் காட்டியிருக்கான்னு கேட்டார். இவனுக்கு பதில் சொல்ல தெரியல கவர்மெண்ட் ஜட்ஜிக்கு. அரெஸ்ட் காட்டலையான்னு அவரே சொன்னார், ரிலீஸ்டு. நம்ம நம்ம கிளைண்ட்டு நம்ம அவருக்காக ஓப்பன் கோர்ட்லே சவுண்டு விட்டனால ஜட்ஜி புரிஞ்சுக்கிட்டு, அதுவும் ஜனார்த்தன மாதிரி நேர்மையான ஜட்ஜிங்கிறனால தான் அவர் அந்த ரிலீஸை கொடுத்தாரு. ஸோ பசுபதி ஆட்கள் வந்து கட்சி அலுவலகத்தை பிடிக்க வராங்க, பெரிய இது நடக்குது, சிஆர் பாஸ்கரன் அவரும் பசுபதி பாண்டிய ஆட்களும் லீடு எடுத்து வராங்கன்னு பெரிய இது நடக்கும்போது வடிவேல் ராவணன் வந்து கட்சி அலுவலகத்தில் இருந்தார். அப்போ அவர் ஒரு ஏதோ அணிக்கு ஒரு தலைவராக இருந்தார். நான் துணைத் தலைவர், அரசியல் தலைமை குழு உறுப்பினர்லாம் இருந்தேன். அப்போ அவர் ஏன்ட சொல்லிட்டார், ரவி என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்க, உன்னை நம்பி நான் நிற்கிறேன், நான் ஓட மாட்டேன், என் கட்சி நான் ஓட மாட்டேன்னு சொன்னார். யாரெல்லாம் ஓடுனாங்கிறத டாக்டர் ஐயா ஈஸ்வரமூர்த்தி, நேர்மையான காவல்துறை அதிகாரி, அன்னைக்கு வந்து பசுபதி பாண்டிய ஆட்களும் சிஆர் பாஸ்கரன் ஆட்களும் கட்சி அலுவலகத்தை பிடிக்க வராங்கன்னு சொல்லும்போது ஓடாமல் கட்சி அலுவலகத்தில் நின்ன ஒரு சகோதரர் வடிவேல் ராவணன். அது மட்டும் இல்லை, ரவி ஓ முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன் நின்னார். அந்த சகோதரரை தேவையில்லாமல் டாக்டர் ஐயா விமர்சனம் பண்ணது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது டாக்டர் ஐயாவுக்கு இந்த கேரக்டரை இந்த வயசானாலும் குறைச்சிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
Ramadoss ஐயா வந்து எந்த பக்கம் சாயறதை பத்தி அவர் இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கல. உட்கட்சி பிரச்சனையை பத்தி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. ஆனா anbumani உடைய டாக் எல்லாமே திமுகவின் திமுகவுக்கு எதிரான திசையை நோக்கி இருக்கு. அப்போ அதிமுகவுடைய கூட்டணிக்கு தான் போகக்கூடிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டாருன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இது கம்பல்ஷன். திமுக காங்கிரஸ் பாமக கூட்டணினா பத்தொன்பதுலேயே ஜெயித்திருப்பாங்க. ஸ்டாலின் வந்து திருமாவளவனுக்கு ரெண்டு சீட்டு அப்படிங்கிற லெவலில் அந்த கூட்டணிக்கு போறாரு. இதான் உண்மை நிலைமை. இப்பவும் அவங்களுக்கு வந்து திமுக காங்கிரஸ் பாமக கூட்டணி திருமாவளவன் தப்பு பண்ணிட்டாருன்னா அவங்களுக்கு கிளியரா இருக்கும். அப்போ திமுக அல்லாத கூட்டணிங்கிறது கம்பல்ஷன். இப்போ அவங்க வந்து ரெண்டு ஆப்ஷனை அவங்க ஓப்பன் பண்ணலாம். பலம் நிரூபிக்காத விஜய் ஒரு ஆப்ஷனா ஓப்பன் பண்ணலாம், பலம் நிரூபித்த seeman ை ஒரு ஆப்ஷனா ஓப்பன் பண்ணலாம்.
ஏன்னா நீங்க உங்களுக்கு இருக்கிறதுல பெரிய கட்சியா ப்ரூடு ஓட்டோட edapaddi தான் இருக்கார். ப்ரூடு ஓட்டோட edapaddi தான் இருக்கிறார். edapaddi இங்க இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் இருக்கு edapaddi. seeman உக்கு ஏழு எட்டு சதவீதம் தான் இருக்குது. விஜய் பலம் நிரூபிக்காம இருக்கிறார். நம்ம கருத்து என்னன்னா, நீங்க edapaddi கிட்ட ஏமாறாம இருக்கிறதுக்காக seeman ஐயும் அல்லது பலம் நிரூபிக்காத விஜயை கூட ஆப்ஷனா காட்டலாம். அப்படி காட்டினாதான் edapaddi உங்கள்கிட்ட இறங்கி வருவார். ஏன்னா edapaddiக்கு பாமக இல்லைன்னா ஃபைட் பண்ண முடியாது. இதுதான் பொசிஷன். ஸோ ரெண்டு பாமகவில் ஒண்ணு கூட இல்லைன்னா edapaddiக்கு ஃபைட் பண்ணவே முடியாது. anbumani பத்து புள்ளி அஞ்சை நிறைவேற்றணும்னு ஒன் இயர் சென்டிமெண்ட்டை கிளப்பி விட்டுட்டு போயிடலாம். டாக்டர் ramadoss வேற ஏதாவது முடிவு எடுத்துட்டு போகலாம். ஸோ இந்த இடத்துக்குள்ள edapaddiக்கு தான் பாமக முக்கியம். அது பிளவுபட்டு இருக்கிறது edapaddiக்கு தான். வட தமிழகத்தில் பரிதாபமா இருக்கிறார். தொண்ணூறு தொகுதியில ஸ்டாலினுக்கு எதிராக ஒண்ணுமே பண்ண முடியாம பரிதவிச்சு போய் நிற்கிறார். இதனாலதான் இந்த சர்வே கோஷ்டிகளை நான் கிண்டல் பண்றேன். எப்ப அணியே அமையல, பிரதான ஒரு போல்ஸான பாமகவே ரெண்டா நிக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன சர்வே போட்டுட்டு திரிறீங்க? வியாபாரத்துக்காக என்னவும் பண்றீங்களா? சர்வே கோஷ்டிகளை நான் கமாண்ட் அடிக்க காரணம் அதுதான். எது எப்படியோ இதுக்கு வந்து ஒரு ஷேப்புக்கு வர்றது காலம் பிடிக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி ஐயா.
நன்றி.